அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9 புதுக்கவிதை தலைப்புல கவிஞர் விக்ரமாதித்தன் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்தில் செப்டம்பர் 25, 1947 அன்று அழகிய சுந்தரம் லட்சுமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். திருநெல்வேலியில் வளர்ந்தார். இவருக்கு உடன் பிறந்தவர்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் கொடுத்திருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் 4ஆம் வகுப்பு வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டம் அரசு தொடக்கப்பள்ளியிலையும், 1958ஆம் ஆண்டு தனது குடும்பம் சென்னையில் குடியேறியதால் இடையில் 5 ஆண்டுகள் பள்ளி கல்வி இடையில் நின்ற பிறகு அன்றைய தமிழக முதல்வர் காமராஜர் கொண்டு வந்த இலவச கல்வி மற்றும் இலவச மதிய உணவு திட்டத்தின் காரணமாக மேற்கு மாம்பலத்தில் இருக்கும் தொடக்கப்பள்ளியில் 6ஆம் வகுப்பு வரையும், சீர்காழியில் உள்ள உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு வரையும் பயின்றார். 10 மற்றும் 11ஆம் வகுப்பை திருநெல்வேலியில் உள்ள வாசுதேவநல்லூர் உயர்நிலைப் பள்ளியிலும், PUC எனப்படும் புகுமுக வகுப்பை பாபநாசத்தில் உள்ள பல்லூர் செந்தமிழ் கல்லூரியிலும் பயின்றார். இவர் தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்கிறப்போ குறுக்குத்துறை என்ற தனது இணைய பக்கத்தில் கவிஞர் தன்னை இவ்வாறு அறிமுகம் செய்து கொள்கிறார். தன்னை பத்தி சொல்றப்ப தான் யார் அப்படிங்கிறப்ப மளிகை கடை பையன், சித்தாள், இட்லி வடை விற்பவன், சலவை நிலைய எடுபிடி, மெத்தை கடை பையன், காயலான் கடை உதவியாள், hotel cleaner, server, cut piece store பணியாள், குன்றக்குடி ஆதீன அட்டண்டர், ஜலகண்ணி, தம்போலா, வளையம் எறிதல் ஸ்டால்களில் கேஷியர், சீட்டு கிளப் கேஷியர், ஊர் ஊராக போய் புத்தகம் வியாபாரம், அச்சக உதவியாளர், பிழை திருத்துபவர், துணையாசிரியர், பொறுப்பாசிரியர் என பல பணிகளை செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துகிறார். இயக்குனர் பாலாவின் இயக்கத்தில் 2007ஆம் ஆண்டு வெளிவந்த நான் கடவுள் திரைப்படத்தில் கவிஞர் விக்ரமாதித்தன் முதன் முதலாக நடித்தார். இவர் திரைப்படத்தில் நடிக்கவும் செஞ்சிருக்கார். நான் கடவுள் தான் அவரது முதல் திரைப்படம். மேலும் சில படங்கள் துணை நடிகராக சிறிய கதாபாத்திரங்களை ஏற்று நடித்துள்ளார். விக்ரமாதித்தனும் மனைவி பகவதி அம்மாளும் இணையராக சேர்ந்து நடித்த இன்ஷா கல்லா என்ற திரைப்படம் 20க்கும் மேற்பட்ட சர்வதேச திரைப்பட விருதுகளையும் 30க்கும் மேற்பட்ட சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டும் உள்ளன. இவரும் இவர் மனைவியும் சேர்ந்து நடித்த படம் தான் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறது. சர்வதேச திரைப்பட விருதுகளை பெற்றிருக்கு. 20க்கும் மேற்பட்ட விருதுகளை வாங்கியிருக்கு. 30க்கும் மேற்பட்ட சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டிருக்கு. எழுத்தாளர் தோப்பில் முகமது மீரான் எழுதிய அன்பிற்கு முதுமையில்லை என்கிற சிறுகதையும், எழுத்தாளர் ஃபிர்தௌஸ் ராஜகுமாரன் எழுதிய ரணம் என்ற சிறுகதையும் இணையும் புள்ளியை வைத்து இப்படத்தின் திரைக்கதை எழுதி இயக்கியவர் பாண்டியன் பாஸ்கரன் ஆவார். இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப திரைப்பட பாடல்கள் பாதிப்பில் கவிஞர் ஆனேன் என கூறிய முதல் நவீன கவிஞர் இவர். கம்பதாசன் மற்றும் கண்ணதாசன் திரைப்பட பாடல்கள் தன்னை அதிகம் பாதித்த பாடல் வரிகள் என விக்ரமாதித்யன் குறிப்பிடுகின்றார். தி.க. சிவசங்கரன் வண்ணதாசன் வழியாக நவீன இலக்கியம் விக்ரமாதித்தனுக்கு அறிமுகமாகியது. தி.க. சிவசங்கரன் ஆசிரியராக இருந்த தாமரை இதழ்களை விரும்பி வாசித்திருக்கிறார். மகாகவி பாரதி நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கும் வகையில் கவிஞர் மீரா தன் அன்னம் விடு தூது அன்னம் பத்திரிகை வாயிலாக நவக்கவிதை வரிசை என்று அதுவரை வெளிவராத 10 கவிஞர்களின் கவிதை நூல்களை வெளியிட்டார்.
அவற்றில் ஒன்று ஆகாச நீல நிறம். இக்கவிதை தொகுப்பு தமிழ் நவீன கவிதை வரலாற்றில் மகத்தான கவிதை தொகுப்பாக அமைந்தது. இக்கவிதை தொகுப்பு பற்றி எழுத்தாளர் நகுலன் கட்டுரை ஒன்றை எழுதியுள்ளார். கவிஞர் விக்ரமாதித்யனுக்கு நகுலன் எழுதிய கடிதங்களில் 61 கடிதங்கள் தொகுக்கப்பட்டு புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. 61 கடிதங்களை நகுலன் வந்து இவருக்கு எழுதியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு புத்தகமா மாத்திருக்காங்க. இக்கடிதங்கள் நகுலனின் வாழ்நிலையையும் விக்ரமாதித்தனின் வாழ்நிலையையும் தமிழ் எழுத்தாளர்களின் இருப்பையும் காட்டுவன. மேலும் அன்றைய இலக்கிய சூழல், சமூக சூழல் என அனைத்தையுமே இந்த கடிதங்களில் கண்டுகொள்ள முடியும். சோதனை, விசிட்டர், அஸ்வினி, மயன், இதயம் பேசுகிறது, தாய், தராசு, நக்கீரன் ஆகிய பத்திரிகைகளில் பணிபுரிந்துள்ளார். தற்போது முழு நேர எழுத்தாளர். தான் எழுதிய கதைகள் அனைத்தையும் கிட்டத்தட்ட ஆட்டோபயோகிராஃபி தான் என குறிப்பிடுகின்றார். அவர் சொல்றார், இது எல்லாமே எனது சொந்த அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிடுறார். மண் சார்ந்த கவிஞர்கள் முதன்மையானவரும் முக்கியமானவரும் கவிஞர் விக்ரமாதித்தன். ஒரு நேர்காணலில் எனது மனம் முழுக்க முழுக்க என் மண்ணில் தான் இருக்கிறது. என்னை சங்க கவிதைகள் பாதிக்கின்றன. திருக்கூட ராசப்ப கவிராயர், பாரதியார், கண்ணதாசன் இவர்களின் கவிதைகள் தான் கவர்கின்றன. சங்க கவிதைகள் வந்து என்னை பாதிக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னை கவர்வது திருக்கூட ராசப்ப கவிராயரோட கவிதைகளும் பாரதியார், கண்ணதாசன் போன்றவர்களின் கவிதைகளும். மறுபடி ஒரு கவிதை வாசகனாக நான் உலக கவிதைகளை வாசிக்கின்றேன். பிரமிள் ஒரு முறை எதிர்கவிதை எழுதுவதற்கு பெர்டோல் பிரக்தின் கவிதைகள் உந்து சக்தியாக இருக்கும். வானம்பாடி கவிதைகள் புருஸ்வா அழகியல் தன்மை கொண்டவை, அவை மக்களுக்கு தேவையில்லை. பெர்டோல்ட் பிரெக்டின் கவிதைகள் தான் உண்மையான மக்கள் கவிதைகள் என சொன்னார். அது எனக்கு உபயோகமாக இருந்தது. தமிழில் சுயம்புலிங்கத்தை அப்படியான ஒரு கவிஞராக சொல்லலாம். அதே நேரத்தில் நம்முடைய தனிப்பாடல் திரட்டு முக்கியமான எதிர்கவிதைகள் தான் என குறிப்பிடுகின்றார் விக்ரமாதித்யன். இலக்கிய இடம் அப்படின்னு பாக்குறப்போ மன்னிக்கணும், காடாறு மாதம் நாடாறு மாதம் என்பதற்காகவே தமக்கு விக்ரமாதித்தன் என பெயரை போட்டுக்கொண்டதாக கூறுகிறார். ஏன் விக்ரமாதித்தன் பெயர் சூட்டினார்னா, இவர் காடாறு மாதம் நாடாறு மாதம் விக்ரமாதித்தனோட அந்த முறை இருக்கு இல்லையா, அதை வந்து அவர் பின்பற்றதா சொல்றார். காடு 11 மாதம் வீடு 1 மாதம் என்பதுதான் இந்த விக்ரமாதித்யன் ஊழாக இருக்கிறது. திரும்பி கொண்டு குடிகாரனும் கலகக்காரனும் தனியனும் கசந்தவனும் ஆக மாறி அதுவரை தன்னை 1000 கைவிரித்து துரத்தும் அனைத்துக்கும் எதிர்விசை கொடுத்து நின்றிருந்து தருக்கி கவிஞனென்று அரை கூவி முடித்ததுமே சலித்து தன் இல்லம் திரும்ப விளைபவர் விக்ரமாதித்யன் அப்படிங்கிறாரு தன்னைத்தானே. இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்கிறப்ப விக்ரமாதித்யன் பங்களிப்பு என்பது நவீன தமிழ் கவிதையில் பொதுவாக இல்லாமல் இருந்த தமிழ் மரபு கூறுகளை பழந்தமிழ் இலக்கிய மரபின் அழகுகளை உள்ளே கொண்டு வந்தார் என்பதுதான். தமிழ் நவீன கவிதை ஐரோப்பிய நவீனத்துவத்தை நெருக்கமாக பின்பற்றியதனாலேயே தமிழின் நீண்ட கவி மரபுடன் தன் உறவை துண்டித்துக் கொண்டதாகவே இருந்தது. அவ்வுறவை அறுபடாமல் தக்க வைத்துக் கொண்டு வெளிப்பட்டவை விக்ரமாதித்தன் கவிதைகள். அவற்றிலுள்ள தமிழ் மரபு சார்ந்த படிமங்களும் தமிழ் மரபு கவிதைக்குரிய மொழியோட்டமும் முக்கியமானவை. தமிழ் நவீன கவிதை படிமவியலை தன் முதன்மை அழகியலாக கொண்டது என்று சொல்லலாம். எஸ்ரா பவுண்ட் படிமவியல் நோக்கில் கவிதையை வரையறை செய்து எழுதிய கட்டுரையை தமிழாக்கம் செய்து முன்வைத்த கானாசூவில் இருந்து தொடங்கிய நவீன தமிழ் கவிதையின் இயக்கம் அங்கதான் தொடங்குது. ஆகவே படிமச்செறிவே நவீன கவிதை என பொதுவாக அறியப்பட்டது. அப்படிமங்கள் ஒரு சொல் கூட அதிகமாக இல்லாத இறுக்கமான சொற்களில் முன்வைக்கப்பட வேண்டும் என்றும், இசையற்ற கூற்றுமொழி அமைய வேண்டும் என்றும், உணர்ச்சிகள் வெளிப்படவே கூடாது என்றும் அவ்வழகியல் வரையறுத்தது. அந்த பொது வரையறை தன் இயல்பால் மீறிச் சென்றார் என்பது விக்ரமாதித்தனது கவிதையின் தனித்தன்மை. ஒரு படிக கவிதைக்கு ஒரு இயல்பான நடை ஓட்டம் இருக்கு இல்லையா, அதை மாத்துறாரு, அதான் அவரோட தனித்தன்மை அப்படிங்கிறாங்க. அவரது கவி மொழி மிக நெகிழ்வானது, சரளமானது, உள்ளோடும் இசை கொண்டது, அதற்கேற்ப அடுக்கி வரும் சொற்களால் ஆனது, நீட்டுச் சொல்லும் பேச்சுத்தன்மை கொண்டது. அத்துடன் பெரும்பாலும் படிமங்கள் இல்லாமல் நேரடியான கவிக்கூற்றையே கவிதையாக முன்வைத்தார் விக்ரமாதித்யன். அதுவே அவரது கவிதைகளின் தனித்தன்மை அப்படிங்கிறாங்க. விருதுகள் அப்படின்னு பாக்குறப்போ கவிஞர் வைரமுத்து வழங்கும் கவிஞர் தின விருது, வைகறை இலக்கிய வாசகர் விருது, கவிஞர் தேவமகள் இலக்கிய வாசகர் விருது, தமிழ் ஊடகவியலாளர் வழங்கும் மகாகவி விருது, கலை இலக்கிய பெருமன்ற விருது, 2008ஆம் ஆண்டிற்கான விளக்கு விருது, 2014ஆம் ஆண்டிற்கான சாரல் விருது, கவிஞர் வாலி விருது, 2021ஆம் ஆண்டிற்கான விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் விருது. இந்நிகழ்வில் விக்ரமாதித்தனின் 19 வாசகர்கள் எழுதிய அவரின் கவிதை விமர்சன கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு நாடோடியின் கால்தடம் என்னும் பெயரில் விஷ்ணுபுரம் பதிப்பகத்தால் புத்தகமாக வெளியிடப்பட்டது. அந்த 19 விமர்சன கட்டுரைகளும் விக்ரமாதித்தனோட வாசகர்கள் எழுதியது. நாடோடியின் கால்தடம் அப்படிங்கிற பேர்ல புத்தகமா வெளிவந்திருக்கு. மேலும் இவ்விருது விழாவையொட்டி கவிஞர் அனந்தகுமார் இயக்கத்தில் கவிஞர் விக்ரமாதித்தன் பற்றி வீடும் வீதிகளும் என்னும் ஆவணப்படம் வெளியிடப்பட்டு திரையிடப்பட்டது. நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ கவிதை தொகுப்புகள் ஆகாசம் நீல நிறம், ஊரும் காலம், உள்வாங்கும் உலகம், எழுத்து சொல் பொருள், திரு உத்தரகோச மங்கை, கிரகயுத்தம், ஆதி, கல் தூங்கும் நேரம், 100 எண்ணுவதற்குள், வீடு திரும்புதல், விக்ரமாதித்தன் கவிதைகள், பாதி இருட்டு பாதி வெளிச்சம், சுடலை மாடன் வரை, தேவதைகள், பெருந்தேவி, மோகினி பிசாசு, சேகர் சைக்கிள் ஷாப், விக்ரமாதித்தன் கவிதைகள் 2, தீயின் விளைவாக சொல் பிறக்கிறது, ஊழ், மகாகவிகள் ரதோத்சவம், இடரினும் தளரினும், சொல்லிடில் எல்லை இல்லை, ஆழித்தேர், சும்மா இருக்க விடாத காற்று, அவன் எப்போது தாத்தாவானான், சாயல் எனப்படுவது யாதனின், கவிதையும் கத்திரிக்காயும், வியாழக்கிழமையை தொலைத்தவன், நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டோம், இலை இலையாய். சிறுகதை தொகுப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப திருபு, அவன் அவள். கட்டுரை தொகுப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப கவி மூலம், கவிதை ரசனை, இருவேறு உலகம், தமிழ் கவிதை மரபும் நவீனமும், தன்மை முன்னிலை படர்க்கை, எனக்கும் என் தெய்வத்துக்கும் இடையேயான வழக்கு, எல்லா சொல்லும், நின்ற சொல், தற்கால சிறந்த கவிதைகள், காடு திருத்தி கழனியாக்கி, பின்னே புதுமை, இந்திர தனுசு, நவீன கவிதை விமர்சனம், கங்கோத்திரி கவிதை உருவான கதை.
கடித தொகுப்பு அப்படின்னு பார்க்குறப்ப நகுலன் விக்ரமாதித்யனுக்கு எழுதிய கடிதங்கள். சுயசரிதைகள்னு பார்க்குறப்ப விக்ரமாதித்தன் கதை, காடாறு மாதம் நாடாறு மாதம். நேர்காணல் தொகுப்புன்னு பார்க்குறப்ப இருட்டின் நேரமும் பகலின் ஒளியும் விக்ரமாதித்தன் நேர்காணல்கள். இத்துடன் விக்ரமாதித்தன் அவர்கள் குறித்த செய்தி நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.